அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையிலிருந்து பசும்பொன்னுக்கு ஓபிஎஸும் செங்கோட்டையனும் ஒரே காரில் பயணித்த நிலையில் டிடிவி தினகரனும் சேர்ந்து சந்தித்துள்ளனர். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும் என செங்கோட்டையன் வலியுறுத்தி வரும் நிலையில் சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையிலிருந்து பசும்பொன்னுக்கு ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் ஒரே காரில் பயணித்த நிலையில் டிடிவி தினகரனும் சந்தித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜகுமரன், விவரங்கள் என்ன?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பசும்பொன்னை நோக்கி அணிவகுத்து வந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் வழக்கமான உற்சாகத்தோடு பசும்பொன்னிலே முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்று முக்கியமான ஒரு அரசியல் திருப்பு முனையாகவும் தேவர் ஜெயந்தி மாறியிருக்கின்றது. அதன்படி அதிமுகவினுடைய மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் கடந்த சில நாட்களாக செய்தியாளர் சந்திப்பு நடத்தி கூறி வந்த கருத்துக்களை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே இன்று ஒரு சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய காரிலேயே மதுரையிலிருந்து பசும்பொன் நோக்கிய தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கின்றார். இந்த பயணத்தின் பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு தனி கட்சி தொடங்கி பல ஆண்டுகளாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சியினை நடத்தி வரக்கூடியவர்களும் தொடர்ந்து அதிமுக தலைமை மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவருமான டிடிவி தினகரனுடன் செங்கோட்டையன் இந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் அருகே இருக்கக்கூடிய நெடுங்குளம் கிராமத்திலே இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கின்றது. ஒரு பக்கம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் ஒரே காரிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். மற்றொரு பக்கம் தன்னுடைய தேர்தல் பரப்புரை வாகன வேனிலே டிடிவி தினகரன் வந்து கொண்டிருக்கின்றார். நெடுங்குளம் என்ற இடத்திலே இரண்டு தரப்பினரும் சந்தித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்ட நிலையில்தான் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டு மூன்று பேரும் கைகுலுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை காட்சிகளிலே காணுகின்றோம். ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோர் தற்பொழுது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி மூலமாக ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையோடு அவர்கள் தங்களுடைய தீவிரமான பணிகளை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.